அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. இன்றைக்கு நம்ம விநாயகருடைய தரிசனம் பார்த்துட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். கௌரிவாக்கம் பாபா கோயில். இந்த கோயில் அமைந்திருக்கிற இடம் கௌரிவாக்கம். இன்றைக்கி நம்ம வியாழக்கிழமை பாபா கோயில் என்ட்ரன்ஸ்லேருந்து இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே போக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பார்த்தோன்னா பாபா கோயிலில் ஒரு பெரிய விசேஷம் நடக்க இருக்கு. உங்க எல்லாருக்குமே தெரியும், அக்டோபர் மாதம் வந்தாலே பாபாவுடைய மகா சமாதி தினம் அப்படின்றது தான். அதே மாதிரி நம்ம திருக்கோயில், உங்களுடைய கோயில் விஜயநகர், உங்களுடைய கோயில் கௌரிவாக்கம் பாபா கோயிலையும் இன்னைக்கு பார்க்கும்போது ஸ்ரீ சாய்நாத் மகாராஜ் மகா சமாதி தினம் பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நாலரை மணிக்கு மகா கணபதி ஹோமம் ஆரம்பிச்சிடுறாங்க. ஆறே கால் மணிக்கு ஸ்ரீ சாய்பாபா மகா அபிஷேகம் நடைபெற இருக்கு. ஏழரைலேருந்து பதினொன்றரை மணி வரைக்கும் சாய் சச்சரிதம் பாராயணம், சச்சரிதம் படிச்சோம் இல்லையா, அந்த பாராயணம் பண்ண இருக்காங்க. பன்னெண்டு மணிக்கு மத்தியான ஆரத்தி ஆஸ் யூஷுவல் ரெகுலராக. பன்னெண்டரை மணிக்கு பார்த்தோன்னா ஸ்ரீ சாய் மகா அன்னதானம் அன்னதானம் நடைபெற இருக்கும். ஆறு மணிக்கு மாலை ஆரத்தி, ஏழு மணிக்கு சாய்பாபா சாவடி ஊர்வலம், எட்டரை மணிக்கு இரவு ஆரத்தி. இந்த மாதிரி நிறைய விசேஷங்கள் பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு நடைபெற இருக்க. பக்தர்கள் எல்லாருமே வந்து கலந்துக்கணும். அனைவரையும் நாங்கள் அன்போடு இருக்கரம் கூப்பி கோயில் சார்பாகவும் நிர்வாகம் சார்பாகவும் அன்போடு அழைக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நம்மளுடைய founder Pujyashri T R Kulasekara Perumal founder sir பார்க்குறோம். இவங்களும் இவங்க ஃபேமிலியால் தான் இன்றைக்கி நம்ம கோயில் நம்ம தரிசனம் பண்ண முடியுது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அவங்களுக்கு நம்ம நன்றி சொல்கிறோம், அவங்கக்கிட்டேயும் நம்ம வேண்டிக்கிறோம். இங்கே நம்ம பாருங்கள், மெழுகுவர்த்தி ஏற்றிருக்காங்க, விளக்குகள் ஏற்றிருக்காங்க. அவங்கவுங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதனால இந்த ஒளியினால் விளக்கு ஏற்றிருக்காங்க. அதே மாதிரி நீங்களும் இங்கே வரும்பொழுது விளக்குகள் ஏற்றி வழிபடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பாபாவுடைய துணி தரிசனம் பண்ணிகிட்ருக்கோம். எப்படி ஒரு தீயில அக்னியில் என்ன போட்டாலும் தீ சமர்ப்பணமாக அதை ஏற்றுக்கொண்டு தீயாக மாறுகிறதும், நம்மளுடைய பாவங்கள் கஷ்டங்கள் எல்லாமே நாம் இந்த விறகின் வழியாக நம்ம இடும்பொழுது எல்லாமே தூசு தூசாகுது அப்படின்றது தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நம்ம பாபாவோட துவாரகா மாயி தரிசனம் பண்ணிகிட்ருக்கோம். சாவடி ஊர்வலம் நரசிம்ம சுவாமிஜி பற்றி நம்ம சொல்லியே ஆகணும். ஏன்னா நம்மளுடைய பாபா கோயில் இன்னைக்கு உலகம் முழுக்க இருக்குன்னா, இங்கே நம்ம தமிழ்நாட்டில் இருக்கனா முக்கியமான ஒரு காரணம் சுவாமிஜி தான். அவங்களுக்கு நம்ம நன்றி சொல்கிறோம், அவங்கக்கிட்ட நம்ம வேண்டிக்கிறோம். குருஸ்தான் தரிசனம் பண்ணுறோம், சரஸ்வதி அம்மனை தரிசனம் பண்ணுறோம், மகாலட்சுமி அம்மா தரிசனம் பண்ணுறோம். கிருஷ்ண ஸ்ரீராமர், சீதாமா, ஆஞ்சநேயரோட லக்ஷ்மணரோட இங்கே நம்ம தரிசனம் பண்ணிகிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். விட்டல் ரகுமாயி பாண்டுரங்கர் தரிசனம் பண்ணுறோம். அதுக்கு அடுத்ததான் இங்கே நம்ம காமதேனுவை தரிசனம் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். விஷ்ணு சகஸ்ரநாமம், பாபாவுடைய கட்டளைகள், பாபா வந்து ஷீரடியில் வாழ்ந்த வாழ்க்கையை நிறைய பறைசாற்றுகிற அளவுக்கும் ஒவ்வொரு சித்திரங்களும் இங்கே வரையப்பட்டிருப்பது ஒரு தனி சிறப்பு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம வந்து பாபாவுடைய சாவடி ஊர்வலம் இங்கே தான் வந்து ஊர் முழுக்க பாபா வந்து வச்சு அலங்காரம் பண்ணி சுற்றி வருவாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஸ்டார்ட் பண்ண இடத்துக்கு நம்ம கோயில் சுற்றி நம்ம தரிசனம் பண்ணிட்டோம். இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு நீங்கள் கோயில் வந்து நீங்கள் கோயில் வந்து தரிசனம் பண்ணுற ஒரு மனசு திருப்தி உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும், அந்த உணர்வுகள் இருக்கும். நீங்களும் வாங்க. பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாபாவுடைய மகா சமாதி தினம் காலையில் நாலரை மணிலேருந்து இரவு வரைக்கும் அவ்வளோ ஒரு சிறப்பாக நாள் முழுக்கவே கொண்டாடப்பட இருக்க. பக்தர்கள் எல்லாருமே வந்து கலந்துக்கணும். அனைவர் சார்பாகவும் நாங்கள் அன்போடு அழைக்கின்றோம். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.